அணிலுக்கு கண்ணி வச்சேன். ஆனைமலை மீதினிலே அணிலுக்கு நான் கண்ணி வச்சேன். நான் அணிலுக்கு தான் கண்ணி வச்சேன். அணில் விழ கண்ணியிலே ஐயாவே பெரிய யானை விட போகுதையா ஐயாவே. ஏ தம்பி,
அம்மா மலை குறத்தி அம்மா சொல்லு அம்மா.
நானும் ஆனைமலை மீதி இல்ல ஒரு அணிலுக்கு கண்ணி வச்சேன்.
ஆ ஆமா தண்ணி வச்சுங்க.
அந்த கண்ணில அணில் விழ போறது கிடையாது, ஒரு பெரிய யானை வந்து விழ போகுது.
ஆமா இல்ல யானை யானை கூட போகுது.
ஏ தம்பி, இன்னும் நான் என்ன பண்ண தெரியுமா?
உங்க அதிர்ஷ்டமா என்னவா? என்ன பண்ணணும்?
அந்த சின்ன மலை மீதினிலே சிட்டுக்கு தான் கண்ணி வச்சேன். சின்ன மலை மீதினிலே சிட்டுக்கு நான் கண்ணி வச்சேன். சிட்டு விழும் கண்ணியிலே ஐயாவே பெரிய சிங்கம் விழ போகுது ஐயா ஐயாவே.
அம்மா ஆ ஆமா ஆமா.
ஏ தம்பி, அந்த சின்ன மலை மேல நான் ஒரு சிட்டுக்கு கண்ணி வச்சேன் தம்பி.
ஆனா ஆ விட போறது கிடையாது.
அந்த சிட்டு விழும் கண்ணியில அந்த சிட்டு விழ போறது கிடையாது, ஒரு பெரிய சிங்கம் வந்து விழ போகுது தம்பி.
பெரிய சிங்கமே விட போகுது.
ஏ தம்பி, அப்படி இருந்தாலும் என்ன சமாச்சாரமா என்ன கூப்பிட்டுச்சு?
ஆமா அதாவதுமா அந்த எங்க மகாராஜாவுக்கு வந்து அதாவது வருங்காலத்தை எதிர்காலத்தை பண்ணி தெரிஞ்சுக்கணுமா.
ஏ ஆமா, ஏ ஏ ஏ ஏ
ஆனா நான் உங்களை பத்தி சொன்னேன், யாருன்னா வந்திருக்காங்களான்னு கேட்டாங்க. இந்த மாதிரி மலை குறத்தையும் அவங்க அதை நடப்பதை நடப்ப நடந்ததை பேர் சொல்லுவாங்க, எதிர்காலத்தை சொல்லுவாங்க, நடக்க போறது சொல்லுவாங்க, நடந்து கொண்டிருப்பது சொல்லுவாங்க.
சொல்றா. ஏ ஆமா, ஏ ஏ
அதனால அப்படி சொன்ன உடனே அப்புறம் அந்த அம்மா அழைச்சிட்டு உடனே வர சொல்லியிருக்காங்க. வரும்படி உத்தரவு.
அப்படியே போகலாம் தம்பி.
ஏ காவலன், குரத்தி அழைத்து வந்து விட்டாயா?
மகாராஜா வந்துவிட்டேன் வந்துவிட்டேன் வந்துட்டேன்.
எங்கே இருக்கின்றார்?
இதே இங்க இருக்கின்றார் பாருங்க.
ஏ குரமாதே,
கேள ஐயா சூரே,
ஏ குரமாதே, என்னுடைய மாயாபுரியின் கோட்டையின் வாயிற்படியாக வந்து குறி உரைத்த குரத்தி நீதானா?
கேள ஐயா சூரே. ஏ ஆமாங்க ஐயா,
முக்காலத்தையும் உணர்ந்து குறி உரைப்பாயா?
ஆமாவாயா, ஆமாவாயா.
ஆமா.
ஆமா
ஏய்
அரே சாமி, நம்ம பாச சாமி அது. ஏ தம்பி, எங்க பாச அப்படி?
அது பாச ஆமாவாயா?
ஏய், நாங்கள் எங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கின்றது, இதுவரை நடந்தது என்னவென்று கேட்கலாம் என்று ஆவலாக இருக்கிறோம்.
ஏ ஆமா,
கரெக்டா குறி உரைப்பியா?
கரெக்டா சொல்லு. கரெக்டா சொல்லு
சரியாக குறி உரைப்பாயா?
கேள ஐயா சூரா, இன்னைக்கு கேட்கக்கூடிய கேள்விக்கு நடந்த காலம், நடந்து கொண்டிருக்கக்கூடிய காலம், இனிமேல் நடக்க போற காலம், காலத்தையும் உணர்ந்து சொல்வேன் தம்பி.
ஏ குரமாது, ஆமாம்,
போங்காலங்க நல்லா தான்
ஏ
எந்த ஊரு எந்த தேசம் மலைகுரத்தியே நீ பூங்குரத்தியே?
எந்த ஊரு எந்த தேசம் மலைக்குரத்தியே பூங்குரத்தியே.
எந்த ஊரு எந்த தேசம் மலைகுரத்தியே நீ பூங்குரத்தியே?
எந்த ஊரு எந்த தேசம்
எங்கிருந்து இங்கு வந்தாய் பூங்குரத்தியே? ஏ குரமாது, என்னுடைய நாட்டுக்கு வந்து குறி உரைக்கிறாயே, உன்னுடைய நாடு என்ன, நகரம் என்ன, உன்னுடைய தேசம் என்ன, உன் ஊர் என்ன?
இளைய சுர ஏ ஏ ஏ ஆமா ஏ என்னுடைய நாடு நகரத்தை கேக்குது. பச்சை மழை பவள மலை எங்களது நாடு, எங்களது நாடு, பரமசிவன் வாழும் மலை எங்களது தேசம். பச்சை மலை பவள மலை எங்களது நாடு, எங்களது நாடு, பரமசிவன் வாழும் மலை எங்களது தேசம். பச்சை மலை பவள மலை எங்களது நாடு, எங்களது நாடு, பரமசிவன் வாழும் மலை எங்களது தேசம். பச்சை மலை பவள மலை எங்களது நாடு, எங்களது நாடு, பரமசிவன் வாழும் மலை எங்களது தேசம். கொச்சி மலை குடகு மலை எங்களது நாடு, எங்களது நாடு, குமரேசன் வாழும் மலை எங்களது தேசம். கொச்சி மலை குடகு மலை எங்களது நாடு, எங்களது நாடு, குமரேசன் வாழும் மலை எங்களது தேசம்.
ஏ குரமாது,
எங்க நாடு மேல்மலை நாடு, என் பேர பூங்குரத்தி.
உன்னுடைய நாடோ மேல்மலை நாடு.
ஆமா, பச்சைமலை நாடு, கொச்சிமலை தேசம், என் பேர பூங்குரத்தி.
பூங்குரத்தி,
ஆமாங்க ஐயா,
குறை உரைத்த குரத்தி நீதான்.
ஆமா.
எனக்கு குறி உரைக்க வேண்டும்.
அப்படி இருந்தாலும்
குறிக்கு தன்மானமாக என்ன வேண்டும்? ஏ குரமாதே, குறிக்கு சன்மானமாக என்ன வேண்டும்?
கேளையா சூரே, நங்கையாலும் கூறி உரைக்க கேளுமையா சூரா. நங்கையாலும் கூறி உரைக்க கேளுமையா சூரா.
தம்பி கார்கோடகா, அந்த குரத்தி என்ன கேட்கின்றாள் கேளு.
அம்மா.
ஏ தம்பி, நான் சொல்லக்கூடிய விஷயத்த நீ மனசுல வச்சுக்கணும்.
ஆ ஆமா ஆமா ஆமா,
நான் வேற மாதிரியே கதையை மாத்தி சொல்லுவேன். அதே மாரி உங்க மகாராஜா கிட்ட சொல்லணும் தம்பி.
அப்படியே சொல்றேம்மா.
இன்னும் கொஞ்ச நேரத்துல, ஒரு அரை மணி நேரத்துல உங்க மகாராஜா ரெண்டு பேரும் சாக போறாங்க.
ஆமா. ஐயோ, ஆ
அதனால அவங்க ரெண்டு பேருக்கும் வாய் வாய்க்கரிசி போறதுக்கு.
ஏதோ வருங்காலத்தை சொல்ல போன நீ போங்காலத்தை பத்தி பேச சொல்றீங்களே.
ஏ தம்பி, நான் சொல்றதை மட்டும் கேளு தம்பி.
ஆ கேட்டுக்கம்மா.
அப்படி அவங்க ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ரெண்டு பேர் ரெண்டு பேரும் வாய்க்கரிசி போடணும்.
ஆ ஐயா.
அதனால அவங்க கேட்டா ஒரு கலசை வைக்கிறதுக்கு அந்த குறத்தி நாலு படி பச்சரிசி கேட்கறான்னு சொல்லு தம்பி.
ஆ ஆ ஆ அப்படியே சொல்றேம்மா.
அப்படியே போய் சொல்லு.
ஆ மகாராஜா,
ஏ காவலன்,
நீங்கள் கேட்கக்கூடிய குறியை உரைக்க வேண்டும் என்றால் நாலு படி பச்சரிசி வேணுமா?
நாலு படி பச்சரிசி.
நாலு படி பச்சரிசி வேணுமா?
எதுக்கு
ஆமா.
தம்பி கார்கோடகா, குறி உரைப்பதற்கு நான்கு படி பச்சரிசி கேட்கிறார்கள்.
ஆ ஆமா,
நம்ம அரண்மனையில கடுகு பாரு, மூட்டை கொட்டுறான்.
மூட்டையே கொண்டா கொடுத்துறேன் அம்மா, அப்படியே கொடுத்துறேம்மா.
எத்தனை மூட்டை வேணுமே எத்தனை போடா.
கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க.
ஆ
கேளு தம்பி, அப்படி அந்த பச்சரிசி கொடுத்துறீங்களா?
ஆ ஆமா கொடுத்துறேம்மா. ஆ என்ன வேணும்?
அப்படி இன்னும் எனக்கு என்ன வேணும்னா காலனா எட்டு ஒன்று கேளும் ஐயா சூராணியம். காலனா எட்டு ஒன்று கேளும் ஐயா சூராணியம். காலனா எட்டு ஒன்று கேளும் ஐயா சூராணியம். கொத்து கோழி ஐயாவே நீங்க கொண்டு வந்து தாரும் ஐயா ஐயா. ஏ தம்பி, அப்படி இருந்தாலும் அவங்க ரெண்டு பேருக்கும் நெத்தில வைக்கிறதுக்கு காரணம் ஒரு எட்டு ஒண்ணு தம்பி.
அம்மா. ஆ ஆ ஆமா, எட்டு கால்னா வேணுங்களா?
ஓட்ட காலனா வேணுமா?
எட்டு அந்த பாடையில சுத்தி
ஓட்ட காலனா வேணுமா?
ஓ, பாடையில் சுத்தி. ஆமா ஆமா, நாலு மணிக்கு நாலு கால்னா நெத்திக்கு வைக்கிறதுக்கு எல்லாம் சேர்த்து.
அவங்களுக்கு எட்டு மணிக்கு எட்டு காலனா போகணும் தம்பி.
ஓ ஆ என்ன சொல்லணும்?
உங்க மகாராஜா கேட்டாருன்னா நீ என்ன தெரியுமா சொல்லணும் தம்பி? கலசுக்கு தட்சணை அப்படின்னு சொல்லணும் தம்பி.
ஆமா மகாராஜா, உங்களுக்கு அந்த குறியை வெறிக்க உரைக்க வேண்டும் என்றால் மீண்டும் ஒன்று சொல்லியிருக்காங்க.
என்ன
எட்டு கால்னா வேணுமா? ஏன்னா தட்சணை வைக்கணுமா? தட்சணை.
பிச்சைக்கார முண்டை
ஆமா தட்சணை.
ஏண்டா ரெண்டாயிரம் ரூபாய் ஓட்டுக்குது,
ஏண்டா
அதான் ஆ ஆ அதான் வேணும்.
அதை கொண்டு கொடு.
தட்சணை வைக்கிறதுக்கு
நம்முடைய
ஓ செல்லாது.
நாலு ஐம்பது காசு தான் வைக்கணும்.
ஏ காவலன், நம்முடைய மாயாபுரி கோட்டையில் தங்க புஷ்பமே இருக்கின்றது, தங்க காயின் இருக்கின்றது.
ஆ கட்டு கட்டு. ஆமா ஆ
அதெல்லாம் தேவல, ஓட்ட நாலு காயின் தான் வேணுமா?
ஆமா, அது தட்சணை.
பிச்சைக்கார முண்டடாவா, பிச்சைக்கார முண்டை.
பிச்சைக்காரன் மட்டும் பத்து இல்லாவா கலசு வைக்கிறதுக்கு இல்ல, தட்சணை வைக்கணும்.
அந்த கலசம் வைக்கிற கலசம் அதுக்கு தட்சணை வைக்கத்தான் நாலு மூளைக்கு நாலு
குர்ரா குர்ரா எடுத்து குர்ரா குர்ரா.
ஆமா கொடுத்துறாங்க கொடுத்துறாங்க என்ன கொடுத்துறாங்களாமா?
முட்டை காய்ச்சி முட்டை காய்ச்சி
கொடுத்துறாங்க.
ஏ தம்பி, அப்படி இருந்தாலும்
ஆ ஆ
தம்பி அந்த காலனா நீ கொடுத்துற தம்பி.
ஆ கொடுத்துறேன் கொடுத்துறேம்மா.
அதுக்கப்புறம் என்ன வேணுமா தெரியுமா
என்ன வேணும் சொல்லுங்க.
தம்பி?
ஆ
தம்பி
ஆ ஆ ஆ என்ன வேணும்?
தம்பி, இன்னும் எனக்கு என்ன ஒண்ணுன்னா வேண்டும் வெள்ளை வேட்டி ஒன்று கேளும் ஐயா சூராணி. வேண்டும் வெள்ளை வேட்டி ஒன்று கேளும் ஐயா சூராணி. கோடி ஐயாவே நீங்க கொண்டு வந்து தாரும் ஐயா ஐயா. ஏ தம்பி, அப்படி உங்க மகாராஜா ரெண்டு பேரும் இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் அவங்களுக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும்.
ஆ ஆமா. ஐயோ. ஆ ஆ
அதனால ஆளுக்கு இருபத்தஞ்சு மீட்டர் இருபத்தஞ்சு மீட்டரு மீனாட்சி காலா துணி
காடா துணி வேணும்.
மீனாட்சி காடா ஓடணும்.
ரெண்டு வேணுமே.
ஆமா ஆமா, நான் கேட்டா என்னன்னு சொல்லுது?
ஏ தம்பி, அவங்க கேட்டாங்கன்னா உங்களுக்கு பேனர் அடிக்கணும், இந்த ஊரெல்லாம் நீங்க சுத்தி வரணும், அதுக்கு பேனர் அடிக்கிறதுக்கு கேட்கறாங்கன்னு சொல்லு தம்பி.
ஆ ஆ ஓ ஆமா ஆமா. ஓ சரி சரி, அதுதான் கேட்டேன். என்ன சொன்னீங்கன்னா சொன்னதை சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டே மாத்தி சொன்னது.
நான் சொன்னது சொல்லக்கூடாது தம்பி.
ஆனா மாத்தி சொன்னது இல்லையா, அதனால தனியாக கேட்டு போனேன்.
ஆமா, அப்படியே சொல்லிட்டு போ. ஆ
அப்படி சொல்ல மாட்டிக்கிட்டுப்பான்னு சொன்ன வச்சுக்கோ, பட்டி புடு புடிச்சிருவோம்.
மகாராஜா. ஆ ஐயோ, நான் தான் உள்ள எல்லாம் போட்டுக்கிறேன். அப்புறம் மகாராஜா, அதாவது எட்டு மீட்டர் காடா துணி வேணுமா?
ஏ காவலன், எதற்கு?
பேனர் கட்டுறீங்களா? மகாராஜா வரீங்க இல்லையா, அதனால உங்க பேரு ஊரெல்லாம் அடிச்சு பெருசா காட்டுது. அப்படியே மகாராஜா வருகிறார், மகாராஜா வருகிறார். அதனால எட்டு எட்டு மீட்டர் காடா துணி வேணுமா?
அதனால எட்டு மீட்டரு காடா
அது திட்டமா இருக்கா? அதிகமா போட நல்லா இருக்காதுல்ல.
அளவு அளவு எட்டு மீட்டரு.
ஆமா ஆமா, அளவு ஆளுக்கு எட்டு மீட்டர், எட்டு எட்டு பதினாறு மீட்டர் வேணும்.
ஆளுக்கு எட்டு மீட்ரு, பதினாறு மீட்ரு ஓணும் மொத்தம்.
குர்ரா குர்ரா குர்ரா.
குட்ரா மகாராஜா உங்களுக்கு அவள் தான் காலங்காத்தால ஆறு மணிலாம் டங்கு தான். ஆ ஆ கொடுத்துடலாம், கொடுத்துறாங்க.
ஏ தம்பி, அப்படி இருந்தாலும் அந்த மீனாட்சி கடாவை கொடுத்துறீங்களா தம்பி?
ஆ மீனாட்சி கடை வாங்கி கொடுத்துட்றேன்.
அப்படி அந்த மீனாட்சி கடாவை போக இன்னும் எனக்கு என்ன வேணுமான்னு தெரியுமே?
ஆமா, இன்னும் என்ன வேணும்?
எட்டு புள்ளி ரெண்டு வாரே
ஏம்மா?
ஏ தம்பி,
ஆ
ரெண்டு நெடுக்கோ எட்டு குறுக்கோ, அப்படி ஒரு ரெண்டு செட்டு வேணும் தம்பி.
ரெண்டு நெடுக்கா, எட்டு குறுக்கா, ரெண்டு செட்டு வேணும்.
ஆமா, ஆ நாலு நாலு நெடுக்கா பதினாறு குறுக்கு வேணும் தம்பி.
ஓ, கேட்டா நான் தேடி சொல்றது சொல்லிடுறேன். ஆமா, பதினாறு குறுக்க வேணும்.
எதுக்குன்னா அவங்க ரெண்டு பேரையும் சத்த பிற்காடு அந்த பாடையில கடத்தி அந்த பைத்து கவரை போட்டு அதுல அப்போதான் தம்பி பைத்து கவர் இருந்தா தான் நல்லா கிறுக்கு முறுக்குன்னு சவுண்டு வரும்.
ஆ ஆ கடத்தி, ஆ கடத்தி, ஆமா ஆமா, ஆ
அப்படி அவங்க ரெண்டு பேரையும் போட்டு கட்டி.
ஒரு பச்சை தடுக்கு.
இதெல்லாம் வேணும்.
ஆமாம் தம்பி.
அப்படி அந்த மகாராஜா கேட்டாங்கன்னா நான் மாத்தி சொல்லக்கூடாது இல்லையா?
ஆ ஆமா.
மாத்தி தான் சொல்லணும்.
ஆ அதனால ஆ பல்லக்கு ஜோடிக்கிறதுக்கு அது கேட்குறாங்க அப்படின்னு சொல்லணும் தம்பி.
அப்ப என்னன்னு சொல்லணும்? உங்களுக்கு தேர் ஜோடிக்கிறாங்க, பல்லக்கு ஜோடித்து உங்களுக்கு கொண்டு போகணும் அப்படி கேட்கறாங்க. மகாராஜா உன்ன உன்ன அந்த அம்மா கேட்டிருக்காங்க.
ஏய் காவலன், என்னடா கேட்டாவல்?
அதாவது எட்டு வார
ஏய், ரெண்டு நெடுக்கும், எட்டு குறுக்கும், ஒரு தடுக்க,
ரெண்டு நெடுக்கோ, எட்டு குறுக்கோ, ஒரு தடுக்க.
எதுக்குடா இது?
ஐயோ மகாராஜா ரெண்டு பேருக்கு வேணும்.
எதுக்குடா எதுக்குடா?
ஏன்னு கேட்டீங்கன்னா மகாராஜா வராரு சொல்லி
என்னத்துக்கு என்னத்துக்கு?
பல்லக்கு.
தேர் பல்லக்கு ஜோடிக்கிறாங்க. தேர் பல்லக்கு, தேர் பல்லக்கு.
தங்க ரதமே இருக்குது நம்ம கிட்ட.
ஆமா, ரதமே மகாராஜா ரதத்துல ஆமா,
ஏண்டா அந்த பல்லக்குல தான் நாங்க ஊர்வலம் வரணுமா?
அதெல்லாம் சரியில்லை.
அதுதான் அவ்வளவு அழகா இருக்கும்.
தெருவில் ஏற்றுக்கிறது
பசுமையா வேணும்ல,
நம்முடைய மாயாபுரி கோட்டையில் தங்க ரதமே நிறுத்தி வைத்திருக்கு.
தங்க ரதமே இருந்தாலும் அந்த பசுமையா இருக்கணும் அது. ஆமா ஆமா,
அதுக்கு
சரி குர்ரா.
அந்த பச்சை தடுக்குதுல அதில் படுத்து பாரு, அருமையா இருக்கும்.
பச்சை. ஆமா, ஆ சரி, அப்பதான் அழகா இருக்கும். அந்த பசுமையா இருக்கும், சிலு சிலுன்னு இருக்கும்.
ஆ
அப்படியே உடம்பு பார்த்து
அதற்காக முயங்கல் வேண்டும்.
ஆமா, சரி குர்ரா குருமணி.
அதுக்காக மூங்கில் வேணும். ஆமா,
நம்முடைய தோப்புல இது பாரு வெட்டி போடா.
அப்படியே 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 ஆகட்டும்.
அதான் அது. ஏய் மலையாளத்தான் அதான் கிறுக்கு முறுக்கு கிறுக்கு முறுக்கு.
ஓ, கிறுக்கு முறுக்க தூக்கும் போது அப்படிதான் அந்த சவுண்ட் வரும். ஆறு மணி நேரம் போட்டுறாங்க.
சரி,
ஏ தம்பி,
ஆ ஆமா
நான் நடக்க போற கதை.
ஆ
ஏ தம்பி,
ஆமா, தான் நடக்க போற கதை.
என்ன வேணும்னு கேளு.
ஆ அப்புறம் என்ன வேணும்?
இப்படிலாம் தேர் ஜோடிச்சிட்டு பிற்காடு அவங்க ரெண்டு பேரும் குளிக்கணும்.
ஆமா, ரெண்டு பேரும் குளிக்கணும்.
ரெண்டு பேரும் குளிக்கணும் தம்பி, அப்பதான் குறி ஓடும்.
ஏ ஆ ஆமா, எப்படி குளிக்கணும்?
அவங்க எப்படி குளிக்கணும்னா சாக்கடை நீராட்டணுமா, சாக்கடை நீராட்டணுமா, சாவு மேல கொட்டணுமா, சண்டாளர் இருவருக்கும் ஐயாவே இங்கே.
அம்மா ஆ ஆ ஆ ஆமா ஆ ஆமா, அப்படிங்களா?
ஏ தம்பி, அவங்க ரெண்டு பேரும் எப்பேற்பட்ட நீர்ல குளிக்கணும்னா சுத்தமான நீர்ல குளிக்கக்கூடாது. அந்த சாக்கடை நீர்ல இறங்கி அவங்க நீராடி வந்து என் முன்னாடி நிக்கணும் தம்பி. ஏ
ஏ டேய், எருமாடு எங்க போய் குளிக்க?
ஆ ஆ சாக்கடை தான் குளிக்குது.
ஆ அந்த மாதிரி குளிக்க சொல்ல.
அப்போ எருமாடுன்னு சொல்ல வர கட்சியா பாரு, எருமாடுன்னு சொல்ல வர.
அப்ப ரெண்டு பேரும் எருமாடா?
சரி, அது போட்டோம்.
ஏ தம்பி,
தண்ணி ஏன் இந்த தண்ணி கேட்டு என்ன மாத்தி சொல்றது தெரியலையே.
இன்னும் கூட ஒன்று சொல்கிறான் ஐயா, ஊர் சுற்றி எதுவும் குளி.
ஓ, ஊர் சுத்தி எங்க எருமாட்டு அங்க குளத்துல தான் குளிப்பாங்க.
ஏய் ஊர் சுத்திரா
ஆ சேத்துல தான்
வன்னி
பண்ணிடுறா.
ஏத்துல போய் குளிக்கிறாங்க. ஆமா.
ஏ தம்பி, அப்படி அவங்க அந்த சாகரடி நீர்ல குளிச்சுட்டு வந்தா தான் எனக்கு குறி நல்லா ஓடும்.
ஆ ஆமா ஆமா.
நான் முக்காலத்தையும் உனக்கு சொல்ல முடியும் தம்பி.
ஓ அப்படிங்களா?
ஆமா
அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க. நான் சொல்லிடவா?
மகாராஜா சொல்லிடு தம்பி.
மகாராஜா மகாராஜா எப்படி சொல்றது தெரியல மகாராஜா.
ஆ
எல்லாத்தையும் கொடுத்துட்டோம், இன்னும் ஒண்ணு மட்டும் சொல்லியிருக்காங்க.
ஆ
என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு குறி சொல்லும் போது குளிக்கணுமா
அதுக்குன்னு நம்ம அரண்மனையில குளிச்சுக்கிறான்.
குளிச்சுட்டு வந்துட்டோம் பாத்ரூம்ல.
மகாராஜா? அப்படி இல்ல, நீங்க குளிக்கிறது உங்க கணத்துல குளிப்பீங்க, பம்ப் செட்ல குளிப்பீங்க, குளம் பெரிய கட்டி வச்சுப்பீங்க, கட்டிப்பீங்க, இல்ல பாத்ரூம் கூட குளிப்பீங்க.
இல்ல இல்ல பாத்ரூம்ல கூட
அதானே.
ஆனா இந்த குளியில அப்படி கிடையாது மகாராஜா.
ஆ
சாக்கடை தண்ணியே குட்டியில குளிக்கணுமா எங்கேயாச்சும்?
எது?
சாக்கடை தண்ணியில.
அட மடையா, சாக்கடை தண்ணியில யாரா குளிப்பாங்க?
ஆ ஐயோ மகாராஜா, அப்படின்னா தான் அந்த வருங்காலத்தை பத்தி சொல்ல முடியுமா?
அப்பதான் குறி ஓடுமா?
அந்த குறியே அப்பதான் ஓடுமா, இல்ல ஓடாதான்.
நாத்தம் அடிக்க மாட்டா.
நாத்தாச்சல் குறி வேணுமே, வருங்காலத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்ல. வருங்காலத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும். ஆறு மணிக்கெல்லாம் போகலாமா?
ஏண்டா
ஆ
வேலை விட பீ விடா துண்ணு.
சாக்கல்ல குளிங்க. சாக்கடை நீர் சுத்தமா இருக்குமா?
சுத்தமா இருக்கு. இருந்தாலும் கொஞ்சம் லேசா வாசனை வரும்.
அது பேர்தான் சாகடை நீரா?
சரி தான் சாக்கடை நல்லா இருக்காது, ஆகத்துக்கு சாக்கடை.
நல்லா
ஆ ஆ
நாம பிற்காலத்தை குறி தெரிந்து கொள்ள
பிற்காலத்தை தெரிந்து கொள்ள வேண்டும்
சாக்கடையில்
வேண்டும்.
என்றால், ஆமா ஆமா, அதை தெரிந்து
சாக்கடையில் வேலை செய்யணும்.
அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இதெல்லாம் சலிச்சுன்னு தான் ஆகணும்.
மேலே பெரிய மேலே
கழிச்சுதான் ஆகணும்.
சரி
லேசா தான் வாசனை. நம்ம சென்ட் கூட போட்டு விட்டுறலாம் அதுல. ஆ ஆ செய்யலாம்.
சரி, செய்யலான்னு சொல்லு.
ஏம்மா அப்படியே செய்யலாமா?
ஏ தம்பி, அப்படி செஞ்சுட்டா இன்னும் எனக்கு என்ன வேணுமா திரும்பி?
ஆ ஆ கட்டிடலாம், பாலை கட்டிடலாம். வேற என்ன வேணும்?
அவங்க ரெண்டு பேரும் அந்த பாடியில படுக்க வச்சு அவங்கள தூக்கி போகும்போது சும்மா போகக்கூடாது தம்பி.
ஆ தூக்கி போகும்போது எப்படி போகணும்?
குய்ய மூயோன்னு பெரிய மோளம் சின்ன மோளம் வச்சு போகணும்.
ஏயா என் பையா எங்கடா அந்த பெரிய மாட்டுக்காரன் வாங்கடா பையா.
அது எப்படின்னா தம்பி, ஏ தம்பி, இங்க வாதியத்தில் சிறந்த பெரிய மேளம் கொட்டணுமா?
டேய். ஆ
வாதியத்தில் சிறந்த பெரிய மேளம் கொட்டணுமா? எல்லாம் வெற்றி இலையை போட சொல்லணுமா? ஏ தம்பி,
ஆ
அப்படி இருந்தாலும் இவங்களுக்கு பெரிய மோளம் சின்ன மோளம் வச்சு தான் தம்பி அந்த ஊர்வலத்துக்கு போகணும்.
ஆமா ஆமா
அவங்க போகக்கூடிய ஊருக்கு அமைதியெல்லாம் போக முடியாது தம்பி.
ஆமா, அமைதியா போக முடியாது.
அப்படி பெரிய மோளம் சின்ன மோளம் வச்சு போனா தான் நல்லா குய்ய முய்யோ நல்லா ஜாலியாக போக முடியும் தம்பி.
போனாதான். ஆ
பெரிய மோளம் சின்ன மோளம்னா என்னன்னு எடுத்து உங்க மகராஜா சொல்லு.
அதான் அதான் பெரிய மாலத்தை பத்தி மகாராஜா எடுத்து சொல்றோம் நாங்க.
ஆ
ஆ மகாராஜா சொல்லிடலாரு.
மகாராஜா சொல்றேன்டா.
மகாராஜா, உங்களை எல்லாம் அழகா செஞ்சு உங்களை தேர் பல்லக்கில கொண்டு போகும்போது உங்களுக்கு அழகான சின்ன மோளம் பெரிய மோளம் பாட்டோடு பாடின்னு போனாதான் அந்த தேர் போறதுக்கு அழகா இருக்குமா, மக்கள் நல்லா பார்ப்பாங்க.
நாங்க ரதத்தில் மீது அமர்ந்து, ரதத்தில் மீது அமர்ந்து.
ரதத்தில் ரதத்தில் ஆமா. அதனால அந்த பெரிய மோளம் எப்படின்றது நான் காட்டுறேன் பாரு, பாருங்க நீங்க.
அப்படியா?
ஆமா நான் காட்டுறேன் பாரு.
ஆகட்டும்.
ஐயா முந்தி முந்தி விநாயகனே, சாமி முந்தி முந்தி விநாயகனே, அப்பா முக்கணா தன் மகனே, ஐயா கந்தனுக்கு முன் பிறந்த சாமி கணபதிய முன்னடவா, ஐயா வேலனுக்கு ஐயா பேர வைத்தோனே சாமி பேர வைத்தோனே சாமி பெருசாலி மகனாரே. ஐயா பேர வைத்தோன சாமி பெருசாலி மகனாரே.
அஹே அஹே
சாமி அப்பள எல்லூரண்ட சாமி மிக்குர நான் பழித்தேன்.
ஆஹா
ஐயா அப்பள எல்லூரண்ட சாமி மிக்குர நான் பழித்தேன். ஐயா மிக்குர
மகாராஜா, எவ்வளவு அழகா பத்தியா பெரிய மோளம் இப்படிதான் பெரிய மோளம் இதுதான் நம்ம அத்தியாயம் பக்கத்துல இப்பதான் நம்ம புதுப்பாலத்தர் அமுத்திட்டு வந்தாங்க.
பெரிய மோளம் என்ன ஒரு செட்டு இது? அமுத்தி நம்ம பல்லக்கில் போக சொல்ல
பல்லக்கில் அப்படி தேர்ல பல்லக்கில் அழகா போக போறீங்க காலைல.
வாயத்தோட போலாம்.
அது பெரிய மோளம்.
ஆ
இது பாரம்பரிய மேளம்.
அடுத்து சின்ன மோளம் சொல்றேன். சின்ன மோளம் பாரு. ஏம்மா மட்ட மட்ட மாமரமா, ஏம்மா மட்ட மட்ட மாமரமா, இது மயிலடியோ சத்திரம்மா. இந்த மட்ட மரம் பட்டு போனா சாமி நம்ம இந்த மை போய் எங்கடையோ. எம்மா குட்ட குட்ட மாமரமா, ஓ என்ன பத்த மாவே ஆத்தாவே, என்ன குட்ட குட்ட மாமரமா குய் போய் எங்கடியா.
குயிலடியா சத்திரமா
அந்த குட்ட மரம் பட்டு போனா என் புது பார்த்து ஜனங்களை இந்த குயில் போய் எங்கடியோ.
இந்த குயில் போய்
மகாராஜா
அவன் என்ன மார்மலை அங்கே எனக்கு
அவனுக்கு மார்க்குது அடிச்சுக்க, எனக்கு மார்க் இல்லை, நான் எதில் அடிச்சுக்கிட்டேன்? அவனுக்கு பெருசாக்குது, எனக்கு இல்லை. அதனால தான் மகாராஜா பாத்தீங்களா, உங்களுக்கு அழகான மேலத்தாளம் தான், நல்ல பாட்டு தான். பேர் இது சின்ன மேளம்.
இது சின்ன மேளம்.
ஆமா ஆமா,
ரெண்டு செட்டி அமுத்தி நம்ம ஊர்வலம் போக சொல்ல ஜாலியா போலாம்.
ஜாலியா போலாம், ஜம்முன்னு போலாம் பாரு. அப்படியே போய் அமுக்கிட்டு வந்து ஏய் அண்ணா
அமுத்திட்டு சொல்ற கொட்டிட்டு.
ஏ தம்பி, ஏ எனக்கு அப்படி தேவையான பொருள்லாம் நீங்க கொடுத்துட்டீங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. அப்படியே போயிடலாம் விட அவத்தான்
அங்க சொல்ல வேண்டியது சொல்லிட்டீங்க.
எல்லாம் கொடுத்தேன், எல்லாம் சொல்லிவிட்டோம்.
இப்ப நான் ஒண்ணு சொல்ல போறேன் தம்பி.
என்ன சொல்ல போறியோ?
உங்க மகாராஜாவோ அவங்க எப்படி பிறந்தாங்கன்னு சொல்ல போறேன்.
ஆ எப்படி பண்ணாங்க?
சூரபத்மன் குலந்தடியிலே பிறந்த ஏடா சூரா
ஆமா ஆமா.
சூரபத்மன் குலந்தடியிலே பிறந்த ஏடா சூரா
பெருமையடா
கண்ட சூரன் ஐயாவே, உந்தன் தம்பி கார்கோடிகன் ஐயாவே. ஏ தம்பி, அப்படி உங்க மகாராஜா ரெண்டு பேரும் சூரன், சூரபத்ரன், முண்டாசூரன், முடக்காசூரன், அப்படி அறுபது அது அறுபதனாயிரம் அரக்கர் கூட்டத்தில் பிறந்தவங்க தானே.
ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ஆ ஆமா.
அப்படி உங்க மகாராஜா பேரு பெரிய மகாராஜா பேரு கண்டன், சின்ன மகாராஜா பேரு கண்டகாசூரன், கார்கோடிகன்.
ஆ ஆ ஆ ஏமா ஐயோ மகாராஜா, என்ன ஒண்ணு அப்படியே சொல்லிட்டு நீங்க கண்டகாசுரம் பெரிய.
இது உண்டா இல்லைன்னு கேளு தம்பி.
ஏண்டா டேய், நாங்கள் சூரபத்மன் குலத்திலே பிறந்தோம், கண்டன் கார்கோடன் என்று சரியாக குறியுரைக்கின்றாளே.
ஆமா, ஒண்ணுமே புரியல. ஆ இருந்தோம். நீங்க பெரிய நீங்க பெரியவங்களா அவங்க சின்னவங்களா?
ஏய், நீ என்ன அவட்ட சொல்லிட்டியா?
இல்ல, நான் எதுவும் சொல்ல சாமி.
ஏய்,
இல்ல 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 சாமி மகாராஜா, நான் ஏன் சொல்றேன் எனக்கு.
நம்முடைய மாயாபுரி கோட்டைக்கு நாங்கள் பார்க்க முன்பே நீ பார்த்தாய் அல்லவா?
ஆ மகாராஜா இல்ல, எல்லாரும் பொண்டாட்டி மேல சத்தியமா சொல்றேன், நான் யாருக்கும் சொல்லவே இல்லை.
சொல்லிட்டியா? ஏய்,
ஆ
எல்லாரும் பொண்டாட்டி மேல.
எல்லாரும் பொண்டாட்டி
மகாராஜா, நான் என் உண்மையா சொல்ல இப்ப கூட சொல்றேன்.
எப்படி அவ எப்படி அவ கரெக்டா சொல்லுவா?
அதான் எப்படி தெரிஞ்சதுன்னு தெரியல.
ஏ குரமாது,
ஆ
நான் துண்டா இன்ஸ்பெக்டர்
கேளையா சூரே. அப்படி இருந்தாலும்
நேரில் பார்த்தவள் போல் சரியாக குறி உரைக்கின்றாய்.
அதான் குறைச்சி.
இன்னும் மேல சொல்லு.
ஏ தம்பி, அப்படி இருந்தாலும் அன்று ஒரு காலத்துல உங்க மகாராஜாவோட அப்பா அம்மாலாம் இருக்கிறாங்க பாரு, அவங்கெல்லாம் என்னுடைய கணவரோட வேலுக்கு பயந்து அவங்க ரெண்டு பேரும் உதயகிரி ஒருத்தரும் அஸ்தகிரி ஒருத்தரும் ரெண்டு பேரும் போய் அமர்ந்து கொண்டாங்க.
மேல மேல மேல. ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆமா
அப்படி ஓடி ஒழிஞ்சு கொண்டு அவங்க நீண்ட நாள் கழிச்சு அவங்க ரெண்டு பேருக்கும் தோல் திணறு எடுத்து இப்ப மறுபடியும் மீண்டு வந்திருக்கிறாங்க.
ஆமா வந்துட்டாங்க.
அப்படி மீண்டு வரும்போது அவங்க யாரை பார்த்தாங்க தெரியுமா?
ஆ யார பார்த்தாங்க?
நாரதரின் சொல்படியே நாடி கைலாயம் சென்றேன். நாரதரின் சொல்படியே நாடி கைலாயம் சென்றேன். சீரான பகவதியால் ஐயாவே, நீங்கள் எந்த வரம் பெற்றீர் ஐயா ஐயா.
ஆமா ஆமா.
அப்படி இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் உதயகிரியில இருந்து ஒருத்தரும் அஸ்தகிரியில இருந்த ஒருத்தரும் தோல் திணறு எடுத்து வெளியே வரும்போது அவங்க யாரை பார்த்தாங்க தெரியுமா?
ஆ ஒருத்தரும் ஒருவரும் வரும்பொழுது யார பார்த்தாங்க?
அந்த நாரத மகாமுனிவரை பார்த்தாங்க.
ஆ
அந்த நாரத மகாமுனிவரை பார்த்து அவருடைய வார்த்தையை கேட்டு அந்த பகவதி இடத்துல வருத்தப்பட்டாங்க.
ஆமா. ஆ ஆமா.
என்ன வரன்னா, சாகா வாரம், சாகா உடல், வேக உடல், சாகா வரம், போகா செல்வம் அப்படி என்று சொல்லக்கூடிய மோடி வைத்தல்.
ஆ ஆ ஆமா வேகா உடல், ஆ ஆமா ஆமா. ஆ.